Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறோம். இன்றும் கூட இரட்சகர் என்ற தலைப்பில் நம்ம பேசிக்கிட்டே வருகிறோம். இரட்சகர் என்றால் நமக்கு என்னது? மீட்பர். நமக்கு மீட்பு கொடுக்கிறவர், நமக்கு வந்து என்னது சந்தோஷத்தை கொடுக்கிறவர், சமாதானத்தை கொடுக்கிறவர். ஏதோ ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டு நம்மளால் வந்து அதில் வெளிவர முடியல, என்னடா நம்மளும் எதையெல்லாமோ செய்து பார்க்குறோம், இது ஏதோ ஒரு காரியம் நம்மளை வந்து என்ன செய்து நம்மளை வந்து பின்தொடருதே என்று சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. ஏதோ ஒரு சாத்தானுடைய தந்திரத்தினால நீங்கள் பிடிபட்டு கிடைக்கிறீங்களா? கட்டப்பட்ட ஒரு அனுபவத்தில் இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. உங்களை சாத்தானின் போராட்டத்திலிருந்து விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். அப்படி சாத்தானுடைய தந்திரத்தினால ஏதோ நம்ம ஒரு என்னடா நம்மளையே அறியாமல் நம்ம ஒரு இடத்துல ஒரு நிலையை வாழ விடாமல் என்னதான் நம்ம இது பண்ணாலும் நம்மளால் என்ன செய்ய முடியலை, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நம்மளால் சூஸ் பண்ண முடியலையே, வாழ முடியலையே, எல்லா மக்கள் மத்தியில் நம்மளும் என்ன செய்ய முடியல, சராசரி மனிதனாய் வாழ முடியலேன்னு சொல்லி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள், சொந்தங்கள், பிள்ளைகள்லாம் நல்ல கர்த்தருக்கு பிரியமாக இருந்து வாழ முடியாமல் இருக்காங்கன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கீங்களா? கவலை பார்க்கலாம். மார்க் 5ஆம் அதிகாரம் 15வது வசனம். இயேசுவினிடத்தில் வந்து லேகியோனாகிய பிசாசுகள் பிடித்திருந்தவன் வஸ்திர தரித்து உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதை கண்டு பயந்தார்கள். ஹல்லேலூயா. இங்கே வந்து என்னன்னு சொல்லி பார்க்குறோம்னு சொன்னால், அவர் வந்து கதரேனுடைய நாட்டுக்கு இயேசு கிறிஸ்து போகிறார். பார்த்தீங்களா? ரட்சகர் இந்த உலகத்துக்கு வந்து எப்படிப்பட்ட மனிதர்களுக்கெல்லாம் ஒரு மீட்பு கிடைக்கிறது பார்த்தீங்களா? அடிமைத்தனத்து நுகத்தில் இந்த மனிதன் வந்து எப்படி இருக்கான்? அந்த அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 4வது வசனத்தில் அவன் அநேக தரம் விலங்குகளினாலும் சங்கிலிகளினாலும் கட்டப்பட்டும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான். அவனை அடக்க ஒருவனாலும் கூடாது. அவன் எப்பொழுது இரவு வருமோ மலைகளிலும் கல்லறைகளிலும் கூக்குரலிட்டு கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்தி கொண்டிருந்தான். இவனுடைய நிலைமையை பார்த்தீங்களா? அந்த பெற்றோருக்கு எவ்வளோ வேதனையாயிருக்கும், எவ்வளோ வேதனை. அவனை சங்கிலிகளினால் விலங்குகளால் கட்டி போட்டிருக்காங்க. மகன் விடுதலையே அடையலையே. நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருப்போம், பையன் என்ன செய்யறான், கீழ்ப்படியவே மாட்டேங்கிறானே, ஏதோ ஒரு கட்டுக்குள்ளே இருக்கிறே, ஏதோ ஒரு செய்வினை கட்டுகளாக இருக்கலாம், ஒரு இல்லைன்னா மாந்தரிக கட்டுகளாக இருக்கலாம், இல்லாட்டி என்ன செய்யலாம், அவங்களுக்குள்ளேயே திமிர்வாதமான புத்தி சுவாதீனமற்றவங்களாக ஆக்குற பொல்லாத சத்துரு வந்து அவனுடைய மைண்டை என்ன செய்து அப்படியே நிலை குலைய பண்ணியிருக்குது. அருமையான தெய்வ பிள்ளைங்களே, தான் செய்கிறது என்னதுன்னே அந்த மனிதனுக்கு தெரியலை. அப்போ பிசாசின் பிடி வந்து என்ன செய்யணும், ஒரு மனிதனை சிந்திக்க விடாத அளவுக்கு அவருடைய சிந்தனையை வந்து என்ன செய்யுது, அட்டாக் பண்ணி அப்படியே டோட்டலியாக அது என்ன செய்யுது, அழிச்ச மாதிரி தான் என்ன தான் யாருங்கிற ஒரு நினைவெல்லாம் அவன் என்ன செய்யறான், இழந்து போகிறான். தான் எங்கே போகிறோம், கல்லறைன்னா அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ அவனுடைய குடியிருப்பே கல்லறை. மலைன்னு சொன்னால் மலைகள்லையும் என்ன இருக்க மாட்டாங்க, மனிதர்களை அதிகமாக பார்க்க முடியாது. அங்கே மிருகங்கள் இப்படி தான் இருக்கும். அப்போ அவனுடைய வாழ்க்கை வந்து சகசமான மனிதர்களுடையே இந்த மனிதன் இருக்கலை. இவனுடைய வாழ்க்கையே டோட்டலாக ஒரு வித்தியாசமாக இருக்குது. மனிதர்களுக்கும் அவனுக்கும் வந்து எந்த சம்மந்தமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, ஒரு தனிமை, அவனுடைய வாழ்க்கையே ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அவன் பிசாசினால் கட்டப்பட்டு இருந்தான். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து இந்த மனிதனுக்காய் வந்தார். இவனை பார்த்த மாத்திரத்திலே ஆண்டவர் இவனை விட்டு உடனே போன்னு சொல்லி கட்டளை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ நம்முடைய ஆண்டவர் எப்படி பாருங்க, அந்த பிசாசின் பிடியில் இருந்த மனிதனை மீட்டெடுக்கிறார். ஹல்லேலூயா. மனுஷகுமாரன் வந்து இந்த உலகத்திற்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற மக்களை விடுவிக்கும்படியாக இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார். அப்போ அவனுக்குள்ளே இருக்கிறதான அந்த பிசாசின் தந்திரமான கட்டுகளும் அவனுக்குள்ளே இருக்கிற காவல்களும் அவனை பெற்று நீங்குகிறது. அவன் என்ன செய்கிறான்? புத்தி தெளிந்து. அதுக்கு முன்னாடி அவனுடைய புத்தி வந்து என்னது மழுங்கப்பட்டு புத்தி இல்லாமல் அவனா தன்னையே காயப்படுத்தி தன்னையே கிழித்து கொண்டு ரத்த வெள்ளத்தில் அப்படியே அங்கங்கே ரத்தமாய் ஓடிக்கொண்டு நல்ல ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் ஒரு மாதிரி கிழிச்சு முடியெல்லாம் ஒரு மாதிரி பரட்டையாக போட்டுட்டு என்னமோ மாதிரி தெரிஞ்சவன் திடீர்னு பார்த்தா வஸ்திரம் தரித்தான். அதுக்கு முன்னாடி அவன் உடம்புல ஒரு துணி கூட இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, தான் வந்து ஒரு நினைவெல்லாம் இழந்து ஆனால் என்ன செய்யறான், ஒரு பைத்தியக்காரனை போல தெரிந்திருந்தான். அப்போ அந்த சாத்தானுடைய பிடியில இருந்து தான் வந்து என்ன செய்யறேன்னு தெரியாமல் இருந்த அந்த மனிதனை விடுவிக்கும்படியாக இயேசு கிறிஸ்து வந்து அவனுக்கு நல்ல ஒரு தெளிவை கர்த்தர் கொடுத்தார். அவனுக்குள்ள இருந்த பிசாசு அவனை விட்டு போன மாத்திரத்தில் அவன் புத்தி தெளிந்தவனானான். அது வரைக்கும் வஸ்திரம் இல்லாமல் இருந்தவன் வஸ்திரம் தரித்து உடனே வந்து அவன் என்ன செய்யறான், அவங்களை பின்தொடர்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட சொல்கிறான். ஆண்டவர் என்ன சொல்றார், இது மற்றவங்களுக்கெல்லாம் நீ போய் சொல்லி என்னை நீ வெளிப்படுத்துன்னு சொல்லி இவனுக்கு கிடைக்கப்பட்ட மீட்பை நீ பெற்றுக்கொண்டு அப்படியே இல்லாதபடிக்கு மற்றவர்களிடத்தில் நீ போய் சொல்லு அப்படின்னு சொல்லி அவனை அனுப்புகிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்மளே நிறைய பேர் இப்படிப்பட்ட கட்டுகளில் இருக்குமா, எந்த ஒரு முடிவெடுக்க தெரியலை, யார்கிட்ட போய் கேட்பேன்னு தெரியலை, நம்மளுடைய அனுபவமும் ஒரு தனி அறைக்குள்ளே உட்காந்துட்டு என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் இருக்கிறோமா. மலைகள் அப்படின்னு சொன்னால் மனிதர்களுடைய ஒரு அட்டாச்மெண்ட்டே இல்லாமல் தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறோமா. இதற்கு நம்மளுடைய குடும்பத்தை நம்மளை சூழ்ந்திருக்கிற அந்த சத்துருவின் எதிர் வல்லமையிலிருந்து, அந்த பிசாசின் எதிரான சூழ்ச்சிகளிலிருந்து அவனுடைய தந்திரத்தின் உபாயங்களை கர்த்தர் உடைக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் உடைத்து இந்த நாளிலே ஒவ்வொருத்தரையும் புத்தி தெளிந்தவர்களாய் மாற்ற வல்லமையுடைய தேவனாய் இருக்கிறார். உங்களுக்கு தெரிந்த நபர்களோ இல்லை உங்களை சுற்றி இருக்கிறவங்களோ இல்லை நம்ம குடும்பத்துக்குள்ளே ஏதோ ஒரு சூழ்நிலை இதே மாதிரி இருக்குதா, கட்டப்பட்டு இருக்குதா, அந்த சூழ்நிலை மாற ஒன்றுமே வேணாம். இயேசுவை உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த இரட்சகர் வந்துட்டார்னாலே நமக்கு மீட்பு உண்டாகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நம்மக்கிட்ட இருக்கும் பொழுதே அதற்கப்புறம் எந்த ஒரு பிசாசின் சூனிய சந்தரங்களோ மனுஷீக கிரியைகளோ நம்மளை அட்டாக் பண்ணாதபடி கர்த்தர் பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆம், அருமையான தேவ ஜனங்களை, நம்மளை ஒப்பு கொடுப்போம், நாம் ஜெபிப்போம். ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே செபிக்கிறோம். ஏசப்பா ஆண்டவரே, இந்த உலகம் ஆண்டவரே பொல்லாங்கனுக்குள் சிக்கி கிடக்கிறதையா, உலகத்தில் இருக்கிற மக்களை கர்த்தாவே நீர் அன்பு கூறுகிறீர் ஐயா. எல்லார் மேல நீங்க அன்பு வைத்து வந்த தகப்பன் ஆண்டவரே, எங்களை விடுவிக்க வந்தவரே, இந்த பிசாசின் கட்டுகளுக்குள்ளே இருக்கிற மக்களை ஆண்டவர் விடுவிப்பீராக. எங்கள் இரட்சகரே ஆண்டவரே, தந்திரத்தின் சூனியத்திலே விழுந்து பிள்ளைகளை எதிர்காலத்தை இழந்து இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் விடுதலை பண்ணுவீராக. கட்டுகளிலிருந்து விடுதலை, சாபக்கட்டிலிருந்து விடுதலை, பாவக்கட்டிலிருந்து விடுதலை, ஆண்டவரே பிசாசின் கட்டிலிருந்து விடுதலை கொடுத்து கர்த்தர் ஒவ்வொருவரை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறேன். இறங்குங்க, ஆசீர்வதிங்க ராஜா. கர்த்தர் ஆண்டவரே நீர் பெருகணும், நாங்கள் சிறுகணும். எல்லா குடும்பத்துக்குள்ள எல்லா பிள்ளைகளுக்குள்ள தேவன் வந்து ஆண்டவரே அப்பா பிசாசின் தந்திர சூனியங்களை அழித்து கட்டுகளை ஆண்டவரே ஒன்றுமில்லாமல் அதம் பண்ணி போட்டு ஆண்டவரே கர்த்தாவே அப்பா தெளிவுள்ளவர்களாய் மாற்றும்படி இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக.
CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம்.
எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது.
ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி 18 கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு 86085 29228, 97892 15567. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.